திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் முன்னூற்று தொன்னூற்று ஒன்பது, அதிகாரம் கல்வி. ஒரு குருவிடம் மூன்று சீடர்கள் குருகுலம் பயின்றனர். படித்து முடித்ததும் மூவரும் பிரிந்து சென்றனர். முதலாவது சீடன் தனது கல்வித் திறமையால் ஒரு நாட்டின் அரசவை கவிஞனானான். இரண்டாவது சீடன் மிகச்சிறந்த சமையல்காரன் ஆனான். மூன்றாவது சீடன் தனது சொந்த ஊருக்கு சென்றதும் அந்த கிராமத்தில் பல சிறுவர்கள் காடுகளிலும் வரப்புகளிலும் கிடைத்த வேலைகளை செய்து பொழுதை கழிப்பதை கண்டான். தனக்கு அமைந்தது போல ஒரு குருவின் வழிகாட்டல் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்பதை புரிந்து கொண்டான். ஏன் அந்த சிறுவர்களுக்கு தான் கற்ற கல்வியை அளிக்கக்கூடாது என்ற நோக்கத்துடன் செயலில் இறங்கினான். உடனடியாக அச்சிறுவர்களின் பெற்றோர்களை சந்தித்து பேசினான். சிறுவர்களை ஒன்று சேர்த்து ஒரு மரத்தடியில் அவர்களுக்கு கல்வியை போதித்தான். அவனுடைய அர்ப்பணிப்பு உணர்வை கண்ட அவ்வூர் மக்கள் தாமாக முன்வந்து பல உதவிகளை செய்தனர். அவற்றை சிறப்பாக பயன்படுத்தி பெரியதொரு கல்விச்சாலையை நிறுவினான். மேன்மேலும் கற்று சிறந்த கல்வியாளனாக திகழ்ந்தான். பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நாள் தனது மூன்று சீடர்களையும் காண விரும்பினார் குரு. மூவரும் ஒரு சேர குருவை சந்தித்தனர். குரு சீடர்களை கண்டதும் பெரிதும் மகிழ்ந்தார். குருவுக்கு சில நாட்கள் பணிவிடை செய்யலாம் என்று மூவரும் தீர்மானித்தனர். அப்போது மற்ற இரண்டு சீடர்களை காட்டிலும் மூன்றாவது சீடனுக்கு கூடுதல் முக்கியத்துவம் தந்தார் குரு. இது மற்ற சீடர்கள் இருவரையும் மனம் நோகச் செய்தது. ஒரு நாள் இருவரும் தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். அதை கேட்டதும் குரு முதலாம் மாணவனை பார்த்து, நீ அரசவை புலவன், அதனால் நீயும் உயர்ந்தவன்தான். இரண்டாம் மாணவனை பார்த்து, நீ சிறந்த சமையற்கலைஞன், வயிற்றுக்கு உணவளிப்பவன் தாய்க்கு ஒப்பானவன், அதனால் நீயும் உயர்ந்தவன் தான். ஆனால் அறியாமையால் இருக்கும் ஒருவனுக்கு கல்வி அளிப்பது பார்வை இல்லாதவனுக்கு பார்வை அளிப்பதை போன்றது. கல்விக்கண் திறக்கப்பட்டவனுக்குத்தான் உலகின் மற்ற வளங்கள் அனைத்தும் கிடைக்கும். ஆகையால் தான் என்னிடம் கற்ற கல்வியை பிறரும் பயனடையும்படி போதிக்கும் மூன்றாம் அவனுக்கு உங்களை விட சற்று கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்தேன் என்றார். தமக்கு இன்பம் தருகின்ற கல்வியால் பிறரும் இன்பமடைதலை கண்டு கற்று அறிந்தவர்கள் மேன்மேலும் கற்க விரும்புவர் என்பதை தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். கல்லாத வாழ்வு அழிவு, கற்கின்ற வாழ்வே மகிழ்வு.